குருவே சரணம், சித்தர்கள் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கருங்காலிக்கட்டை தாயத்து. இந்த கருங்காலிக்கட்டை தாயத்து அனைவரும் அணியலாம். இது அணிவதனால் பில்லி சூனியம் ஏவல் அறவே அண்டாதுங்கய்யா. அதே போன்று குழந்தைகள் அணிவதனால் புத்தி கூர்மை ஏற்படும். அதே போன்று அரண்டு அரண்டு அழுகிறது. அதே மாதிரி இந்த கருங்காலின்னு சொல்லி பார்த்தோம்னாலே இது அணிஞ்சிருக்கவங்களுக்கு பேய் கூட பிடிக்காதுங்கய்யா. இதை வந்து முன்னாடி மலைவாழ் மக்கள் அல்லது கிராமப்புறத்தில் எல்லா பேருமே பார்த்திங்கன்னா இதோட குச்சி வந்து வச்சுருப்பாங்க. நம்மளோட யூடியூப் சேனலில் நம்மளோட இதில் அதிகமாகவே பதிவு போட்டிருப்போம். அந்த குச்சி வந்து வச்சுருப்பாங்க. இன்னுமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம வில்லேஜில் சொல்லுவோம் குடுகுடுப்புக்காரங்கன்னு சொல்லி, அவங்க வந்து இந்த குச்சி வந்து கையில் வச்சுருப்பாங்க. அது எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்கள காத்துக்கிறதுக்கும் அல்லது மற்றவங்கள பார்த்து குறி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குறி சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதை கையில் வச்சுக்கிட்டு நம்ம அவங்க கையில் வைக்கிறப்ப அனைத்து சாஃப்ட்டும் நமக்கு வந்துருங்கய்யா. அதுக்கு வந்து முறையான பயிற்சிகள் எடுத்து அதெல்லாம் பண்ணணும். இந்த தாயத்து மற்றவங்க பெரியவங்க அணிகிறாங்கன்னா தொழில் சார்ந்ததுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். மாலை வாங்கி அணிய முடியாதவங்க இது வந்து 100 200லேயே முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து தாயத்தை அணிஞ்சுக்கிறலாம். மாலை வந்து விலை கூட வரும். நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. மாலை இருக்குது, கோல் இருக்குது, தண்டம் கருங்காலியால் ஆனது அனைத்துமே இருக்குது. தொழில் சார்ந்ததுக்கு நம்ம அணிஞ்சுக்கிறப்ப எதிரிகளோட தொல்லை இருக்காதுங்கய்யா. ஏன் அப்படி சொல்கிறீங்க, அது தொழில் சார்ந்ததுக்கு எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதோட மெயின் வேலையே நல்ல சக்தியை வந்து அதிகமாக ஈர்த்து கொடுக்கக்கூடியது தான் இதோட வேலை. அப்போ நல்ல சக்தியை வந்து நமக்கு கிடச்சிட்டு இருக்கிறப்ப மற்றது ஃபுல்லாக விலகிரும். நல்ல சக்தி கிடைக்குதுன்னு சொல்லி இதில் பார்த்துட்டோம்னாலே இதுலேயே வந்து எல்லாமே அடங்கிரும். தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம், இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா, இல்லை நம்ம சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஆற்றல்கள் குறைபாட்டினால்தான் அனைத்து விஷயங்களும் நடக்குங்கய்யா. இதில் வந்து குலதெய்வ கோல்னு பார்த்தோம்னா நமக்கு குலதெய்வ சித்தி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து முறையாக வந்து எல்லா பேரும் நிறையா வீடியோக்கள்லாம் வந்து யூடியூப்பில் வந்துட்டுருக்குது.
அதில் சில விஷயங்கள் நான் குறிப்பிடுறேன். இப்போ கோல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அரை அடி ஒரு அடியில் கோல் வந்து இருக்குது. அப்போ அந்த கோல் பார்த்திங்கன்னா இதில் இது மாதிரி வந்து ஒரு சைடு வந்து ஓப்பனில் இருக்கும், துவாரம் போட்டிருப்போம். எதுக்கு அந்த துவாரம் போட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்திரங்கள் வச்சுக்கிடலாம். அப்போ எந்திரங்கள் வைக்கிறப்ப சக்தி ஓட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். எனக்கு சில பேர்லாம் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க, இது மாதிரிலாம் நாங்கள் வாங்கி வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அவங்ககிட்ட நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும். அப்போ அது உள்ளுக்கு இருக்கிறத வந்து உள்ளுக்கு வச்சுருக்கிற எந்திரத்தை வெளியே எடுத்துகிட்டு புதுசாக வந்து எந்திரத்தை வச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காசுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம காசை பற்றி பொருளாதாரத்தை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு தீரக்கூடிய பிரச்சனைகள் தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எந்திரங்கள் ஒரு டைம் நம்ம உள்ளுக்கு வச்சிட்டோம்னாலே வேலை செய்யும். எந்திரங்கள் வச்சா தான் வேலை செய்யணும்னு கிடையாது. எந்திரங்கள் இல்லாமையே நல்லா தான் இருக்கும். எந்திரங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் அதுக்கு மேலே நல்லாவே இருக்குங்கய்யா. அதேமாதிரி எந்திரங்கள் உள்ளுக்கு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா சுருட்டி தான் வைக்கணும். நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து எந்திரங்கள் வேணுங்களா என்னன்னு கேட்டு தான் கொடுக்குறது. அதே மாதிரி வந்து அந்த மாதிரி எந்திரத்தை திரும்ப எடுத்துகிட்டு திரும்ப உள்ளுக்கு வைக்க தேவையில்லை. நீங்கள் வந்து இது ஜென்ரலாக வந்து என்ன எந்திரம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சரம் வைக்கலாம், அல்லது ஸ்ரீசக்கரம். அதுக்கு மேலே குலதெய்வ சக்தி இந்த மாதிரி இதுக்கு வேணும்னா அதுக்கு வந்து சரியாக தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று அளவில் சுருட்டி தான் வைக்கணும், மடித்து வைக்கக்கூடாது எந்திரங்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கருங்காலி மாலை, கருங்காலி தாயத்து, கருங்காலி தண்டம் அனைத்துமே இருக்குது. ஆன்மீக பொருட்கள் அனைத்துமே இருக்குது. ருத்ராட்சம் முதற்கொண்டு கருங்காலியில் எல்லாமே இருக்குது. நம்மளோட தொடர்பு எண் குறிப்பிடுறேன். 97 87 27 05 06. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது நம்மளோடது. அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். ருத்ராட்சம் முதற்கொண்டு அனைத்து ஆன்மீக பொருட்களும் நம்மள்கிட்ட கிடைக்கிது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அதே பண்ணுற பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய வித்தைகள் அப்படி இப்படின்னா சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. மற்றவங்க சொல்கிறது எதையுமே காதில் வாங்கிக்கிறதும் வேண்டாம். நன்றி, வணக்கம்.